ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துடைய முக்கியமான பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி தாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி வர்ற மே பதினெட்டாம் தேதி நடக்க போகுதுங்க. நவ கிரகங்கள்ல இருக்கிற ஒன்பது கிரகத்திலையும் வலிமையான கிரகம் கேது, அதுக்கடுத்து வலிமையான கிரகம் ராகு, அதுக்கடுத்து தாங்க மற்ற எல்லா கிரகமுமே. ராகு கேதுக்களை தவிர மற்ற கிரகங்கள் வலுவிழக்கலாம். ஆனா ராகு வலுவிழந்துட்டாரு, கேது வலுவிழந்துட்டாருன்னு ஜோதிடத்துல எந்த நிலையிலையும் யாரும் சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு ஜோதிட நூல்கள்லையும் எந்த ஒரு செய்யுள்லையும் ராகு கேதுக்கள் வலுவிழந்து விட்டார்கள்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மனிதனை ஸ்ட்ராங்கா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய கர்மிக் பிளானட்ஸ், அதாவது கர்ம கிரகங்கள் ராகுவும் கேதுவும். பொதுவா ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும் எப்பவுமே நூத்தி எண்பது டிகிரி ஆங்கிள் சம தூரத்திலேயே இருப்பாங்க. அதனால இந்த ரெண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சியும் ஒரே நேரத்துல தான் நடக்கும். ராகு எந்த ராசியில இருக்காரோ அதுக்கு அப்படியே நேர் ராசி ஏழாம் ராசியில கேது இருப்பாரு. கேது எந்த ராசியில இருந்தாலும் அந்த ராசிக்கு நேர் எதிர் ராசி ஏழாம் ராசியில ராகு இருப்பாரு. இது ஜோதிடத்துல மாத்த முடியாத ஒரு விதிங்க. சர்ப்ப கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய ராகு கேதுக்கள் எப்பவுமே வக்ர நிலையில இருக்கக்கூடிய அசுர கிரகங்கள். அதாவது மற்ற கிரகங்கள் இயல்பா நேர்கதியில இடமிருந்து வலமா கிளாக் வைஸ் சுத்தி வருவாங்க. ஆனா ராகுவும் கேதுவும் இயல்பிலேயே வலமிருந்து இடமா ஆன்டி கிளாக் வைஸ்ல ராசி மண்டலத்தை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள். நவ கிரகங்களுக்கும் ஒளியை தரக்கூடிய சூரியனையே வலுவிழக்க செய்யறவங்க இந்த ராகு கேதுக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் அக்டோபர் முப்பதாம் தேதி நடந்த ராகு கேது பெயர்ச்சியில இருந்து இப்ப வரைக்கும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாங்க. பொதுவா ராகு கேதுக்கள் பெயர்ச்சிக்கு எடுத்துக்கிற கால அளவு பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருஷம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் வர்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியா நாலு முப்பது மணிக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. முன்ன சொன்ன மாதிரி ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸ்ல பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெயர்ச்சியால ராகு மீன ராசிக்கு முன்னாடி ராசியான கும்ப ராசிக்கு வரப்போறாரு. கேது கன்னி ராசிக்கு முன்ன இருக்கக்கூடிய ராசியான சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. கும்ப ராகு சிம்ம கேது ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமான பலன்களை கொடுக்கிற நிலைமையில வரப்போறாங்க ரெண்டு பேரும். இந்த பெயர்ச்சியால அதிக பயனடையக்கூடிய, கோடிகளை குவிக்கும் வாய்ப்புகளை பெறக்கூடிய ஆறு ராசிகள் மற்றும் அதுக்கு சாதகமா இருக்கக்கூடிய தசைகளையும் பார்க்கலாங்க. முதல் ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சியால மூன்றாம் வீட்டுக்கு ராகு பகவான் வர்றாரு. மூன்றாம் இடம் ராகுவுக்கு மிகவும் சாதகமான இடம். மூன்றாம் இட ராகு எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க.
ராகு பெயர்ச்சிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்கள் பல நல்ல விதமான மாற்றங்களை சந்திப்பீங்க. இந்த ராகு உங்களுக்கு புகழை கொடுப்பவராய் இருப்பாரு. தொழில் அல்லது வேலை இடத்துல இருக்கிற போட்டியாளர்களை வெற்றி பெறும் காலம். சம்பாத்தியம் அதிகரிக்கும். சோம்பல் விலகி சுறுசுறுப்புடன் தொழில் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ராகு தசை நடந்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுக்கு முக்கியமா ராகு பகவான் உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு மூன்று பதினோராம் வீடுகளில் இருந்து தசை நடத்தினா நிச்சயமா இந்த ராகு பெயர்ச்சியால செல்வ செழிப்பு உண்டாகும். செவ்வாய் சனி குரு திசை நடப்பில் இருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி சாதகமாக இருக்குங்க. மற்ற தசைகள் நடப்பில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். இரண்டாவதா கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு ராகு வரப்போறாரு. ஆறாம் வீட்டு ராகுவால கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ராகு அல்லது சனி தசை நடப்பில் இருந்தா கடன் தீரும், கடன் சுமை குறையுங்க. எதிரிகளுடைய தொல்லை விலகும். கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கேது திசையோ அல்லது சூரிய திசையோ நடப்பில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். பணவரவு அதிகமாக இருக்குங்க. புதன் மற்றும் சுக்கிர திசை நடந்துட்டு இருக்கிற கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ராஜயோகத்தை வாரி வழங்கும். தொழிலில் அபார முன்னேற்றம், அதிகமான பணவரவு, நல்ல உடல் ஆரோக்கியம், எதிர்ப்பு சக்தி போன்ற சகல விதமான நன்மைகளும் ராகுவால ஏற்படுங்க. குரு அல்லது சந்திர திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூடவே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரவும் வாய்ப்புள்ளதுங்க. கவனம் தேவை. செவ்வாய் தசை நடந்து கொண்டிருக்கும் கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியால பெரிய நன்மைகள் எதுவும் இல்லைங்க. மூன்றாவதா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு சனி பகவான் விரயச்சனி நிலைக்கு போனாலும் உங்களை காப்பாற்ற ராகு பதினோராம் வீட்டுக்கு வரப்போறாருங்க. லாப ராகுவா மேஷ ராசிக்கு அதிகப்படியான நன்மைகளை தரப்போறாரு. ராகுவுக்கு அதிக சாதகமான வீடுன்னு பார்த்தோம்னா பதினோராம் வீடு தான். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு ஜாதகத்துல ராகு மூன்று ஆறு பத்து பதினோராம் வீடுகள்ல இருந்து ராகு தசையோ செவ்வாய் தசையோ சனி தசையோ நடப்பில் இருந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் மிகச்சிறந்த யோக காலம். தொழிலில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உச்சம் தொடும் காலமா அமையுங்க. கேது தசை அல்லது சூரிய தசை நடப்பவர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் வளரும். பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வயதானவர்களுக்கு அவங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்ற காலமாக இருக்குங்க. புதன் தசை நடக்கிறவங்களுக்கு பெரிதாக நற்பலன்கள் இல்லை. அதே மாதிரி சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவு நற்பலன்களே கிடைக்கும். வாகனம் புதுசாக வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சந்திர தசை நடப்பவர்களுக்கு பெரிதா நன்மைகள் கிடையாது. குரு தசை நடப்பவர்களுக்கு அதிகப்படியான வருமானமும் பிதுரார்ஜித சொத்துக்கள், அதாவது அப்பா தாத்தா பேர்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்கிறதால பெரிய லாபங்கள் கிடைக்குங்க.
நான் சொன்ன இந்த மூன்று ராசிகளும் ராகு பகவானுடைய நிலையை மையமா வச்சு சொல்லப்பட்டது. ராகுவுக்கு நேர் எதிர் வீட்டில் கேது இருப்பார் இல்லைங்களா? அவர் ஒரு மூன்று ராசிகளுக்கு சாதகமான பலன்களை வழங்குவார். அதை பத்தி பார்க்கலாம். நான்காவதா மிதுன ராசி. சிம்ம ராசிக்கு வரப்போற கேதுவால மிதுன ராசிக்கு ராஜயோக நிலை கிடைக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு சகல விதத்திலையும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் வரக்கூடிய ஒன்றரை வருஷம் இருக்குங்க. இந்த பலன் நடக்கணும்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்கு. நம்பர் ஒன், ஜாதகத்துல சூரியன் கெடாம இருக்கணும். அதாவது ராகு கேது சனி கூட சூரியன் சேராம இருக்கணும். நம்பர் டூ, ஜாதகத்துல கேது லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ மூணு ஆறு பத்து பதினொன்று பன்னெண்டாம் வீடுகள்ல இருக்கணுங்க. இந்த அமைப்புகள் ஜாதகத்துல இருந்து கேது திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில முன்னேற்றம், பணவரவு, செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகளை மேம்படுத்திக்கிறது மாதிரியான சிறப்பான யோகங்கள் உண்டுங்க. புதன் அல்லது சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு தொழில் லாபம், புதிய தொழில் தொடங்குறது, தொழிலில் புதுசாக ஒரு பிரான்ச் தொடங்குறது, புதிதாக ஒரு ஷேர் ஹோல்டர் அதாவது கூட்டாளியை சேர்த்துக்கிறது முதலான யோகங்கள் உண்டுங்க. சூரிய திசை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி மிதுன லக்னத்தாருக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். சந்திர திசை அல்லது குரு திசை நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் பெருசா இல்லைங்க. சனி திசை நடக்கிறவங்களுக்கு திருமண தடை விலகும். செவ்வாய் அல்லது ராகு திசை நடக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கும் பெரிதா சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு நற்பலன்கள் கிடையாதுங்க. ஐந்தாவதா மீனராசி. மீன ராசிக்கு ஆறில் வரும் கேதுவால எதிரிகளை அடக்கி வெற்றி கொள்ளும் யோகம் வந்திருக்குங்க. சிம்மம் மீன ராசியுடைய ஆறாம் வீடு. கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி இவைகளை ஆளுகின்ற ஆறாம் பாவத்துல கேது வருவதால இந்த காரகங்கள் கட்டுப்படுத்தப்படும். ஜாதகத்துல லக்னம் அல்லது ராசிக்கு கேது பகவான் மூன்று ஆறு பத்து பதினோராம் வீடுகள்ல இருந்து இப்ப கேது திசையோ சூரிய திசையோ நடப்புல இருந்தா கடன் சுமை குறையும், நீண்ட நாள் நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வருங்க. செவ்வாய் அல்லது குரு திசை நடப்பவர்களுக்கு வழக்குகள் சாதகமா முடியும், நீண்ட நாள் பகை தீருங்க. ராகு தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு சகோதர பகை, பங்காளி பகை விலகும். புதன் திசை நடப்பவர்களுக்கு விவசாய நிலங்களை வாங்கும் யோகம் உண்டாகுங்க. சந்திர திசை நடப்பவர்களுக்கு பூர்வீக சொத்து விற்பதன் மூலமாக லாபம் உண்டு. சனி திசையோ அல்லது சுக்கிர திசையோ நடக்கக்கூடிய மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு இந்த கேது பெயர்ச்சினால பெரிய நன்மைகள் கிடையாதுங்க. ஆறாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு வரப்போகும் கேதுவால காரிய தடைகள் நீங்கும், வெற்றி, முன்னேற்றம், பணவரவு, லாபம் முதலான விஷயங்கள் நல்ல தசைகள் நடப்பில் இருந்தால் கிடைக்குங்க. கேது பகவான் ஜாதகத்துல ராசி அல்லது லக்னங்களுக்கு மூன்று ஆறு பதினொன்று பன்னிரெண்டாம் வீடுகளில் இருந்து இப்போ கேது திசை நடந்தால் தொழில் லாபம் அதிகமாக இருக்கும். இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குங்க. ஜாதகத்தில் சூரியன் சுபகிரகங்களுடைய பார்வை அல்லது சேர்க்கையோடு இருக்கணும். இல்லைனா மகரம், மீனம், கடகம் இந்த மூணு வீடுகளில் சூரியன் இருந்தால் மட்டும்தான் சூரிய திசை நடப்பவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம், நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். எல்லா காரியங்களிலும் வெற்றி, முன்னேற்றம் கிடைக்குங்க. புதன் திசை நடக்கிறவங்களுக்கு நிச்சயமா வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வதன் மூலம் தனலாபம் ஏற்படும். சந்திர திசை அல்லது செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் அல்லது வேலை சிறப்பாக இருக்குங்க. பதினோராம் இட கேதுவால நல்ல வேலை கிடைக்கும். சனி திசை நடக்கிறவங்களுக்கு வெகு சிறப்பான காலகட்டம். தொட்ட எல்லா காரியத்திலையும் வெற்றி கிடைக்குங்க. பணவரவும் அதிகம் இருக்கும். குரு திசையோ ராகு திசையோ நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய நன்மைகள் சிம்ம கேதுவால இல்லைங்க. நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சிக்காக சொல்லப்பட்ட இந்த ஆறு ராசி லக்னங்களுக்கான பலன்கள் பொதுவானது தான். ஒருவருடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் கிரகங்களுடைய கோச்சாரம் இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.